இந்த Mahindra Tourist 2015 single owner, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கேன். பார்ட்டி 15.50 சொல்கிறாங்க. நேராக வந்தால் 15 ஓப்பன் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த Mahindra Tourist 2015 single owner, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கேன். பார்ட்டி 15.50 சொல்கிறாங்க. நேராக வந்தால் 15 ஓப்பன் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த Mahindra Tourist 2015 single owner, FC insurance எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். பாடி லைன் இன்ஜினும் சுத்தமாக இருக்கும். புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கேன். பார்ட்டி 15.50 சொல்கிறாங்க. நேராக வந்தால் 15 ஓப்பன் பண்ணி பேசிக்கலாம். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க.